ஓம் கணபதி நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அன்பு முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முகனேஸ்வரா சரணே வாக்கில் மிகவும் முருகா. எல்லா புகழும் வாராகிக்கே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருகரால் அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட 165வது பாடல். தமரும் அமரு மனையும் இனிய தமமும் அரசும் அயலாக தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே கமல விமல மரகதமணி கனகமருவும் இருபாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குழக பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். சுற்றத்தாரும் அவர்கள் கூடி இருக்கும் இல்வாழ்க்கையும் இனிமையான செல்வமும் ஆட்சியும் என்னை விட்டு விலகி போகும்படியாக கொடுமையான யமன் பின்னிய பாசக்கயிற்றை கொண்டு தலையை சுற்றி வளைப்பதற்கு எரியாமல் இருக்க தாமரை போன்றும் பரிசுத்தமான மரகதமணி போலவும் தங்கத்தை போலவும் விளங்கும் உன் இரு திருவடிகளை நான் நினைத்து கொண்டே இருக்குமாறு அருளி என் திக்கற்ற தனிமை நீங்கும்படி அறிவை தந்தருள வேண்டும். குமரா போர் வீரா முருகா பரமனே விளங்கும் பழனிமலை வாசனே. மதம் பிடித்த யானையை வள்ளியை பயமுறுத்தி, அதாவது வந்து அவங்கள வந்து விநாயகரோட ஆசீர்வாதத்தினால வள்ளியை மனம் புரிந்தவனே, குரப்பன் வள்ளியின் மணவாளனே. அதுக்கப்புறம் வந்து தேவர்களின் துன்பமும் அரசர்களின் உடலும் ஒன்றாக அழியும்படி போர் செய்து அருளியவனே, தர்மமும் செந்நிறமும் வேலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த பாடல் 166 திருப்புகழ்லேருந்து நம்ம பார்ப்போம். இந்த பாடல் தலைவலி மருத்தீடு கமாலை சோகை சுழம் விழி வலி வரட்சூளை காயாசுவாசம் வெகு சலமிகு விஷபாக மாயாவி காரப்பிணி யணுகாதே தலமிசை எதற்கான பேரோடு கூறி இது பரிகரி எனக்காது கேளாது போலுமவர் சரியும் வயது கேது தாரிர் சொல்லிரெனவும் விதியாதே உளைவர விருப்பாக நீள் காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொட மாலிகாபரணம் உனதடியினிற் சூட வே நாடு மாதவர்கள் இருபாதம்.
உளமது தரித்தே வினாவொடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவொடு தாளுதவ உரகமது எடுத்தாடு மேகார மீதின்மிசை வரவேணும். அலைகடல் அடைத்தே மகாகோர இராவணனை மணிமுடி துணித்து ஆவியே யான ஜானகியை ஆடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனெனு மருகோனே அருகினை முடித்தோனை ஆதாரமானவனை முழு உழை பிடித்தோனை மாகாளி நாணமும் அவைதனில் நடித்தோனை மாதாதையே எனவும் வருவோனே பலகலை படித்தோது பாவாணர் நாவிலுறை இரு சரண வித்தார வேலாயுதா உயர்செய் பரண்மிசை குரப்பாவை தோள் மேவ மோகமுறு மணவாளா பதும வயலிற் பூக மீதே வராகல் துயில் வருபுனல் பெருக்காடு காவேரி சூழவளர் பழநிவரு கற்பூர கோலாகல அமரர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடல் பெரிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். தலைவலி, வசிய மருந்தால் வரும் நோய், மஞ்சட்காமாலை, இரத்த சோகை, சுரம், கண்வலி வரல் என்ற வயிற்றுவலி, காசநோய், மூச்சுப்பிடிப்பு, நீரழிவு, கொடிய விஷ நோய்கள், உலக மாயையால் வரும் விகாரமான பிணிகள் முதலியவை என்னை அணுகாத வண்ணம் பூமியில் அந்த நோய்கள் நீங்குவதற்காக சில வைத்தியர்களிடம் சொல்லி இது நீங்குவதற்கான பரிகாரம் யாதென கேட்டால் காது கேளாதது போல செல்பவர் சிலர். சாகப்போகும் வயதாகி விட்டதே, உமக்கு எவ்வளவு பணம் தருவீரென கேட்பவர் சிலர் என்று பிறர் கூறும்படியான விதியை என் தலையில் எழுதாமல் ஊக்கக்குறைவு இன்றி விருப்பமுடன் பெரிய பூந்தோட்டத்தில் பூத்த மணமுள்ள மலர்களை விதவிதமாக பறித்து கொடுத்து மாலை வகைகளில் ஆபரணங்கள் போல் அமைத்து உன் அடியில் சூட்டுதற்கு விருப்பம் சிறந்த தவசிரேஷ்டர்களின் இரு பாதங்களையும் மனதினில் தரித்தே ஆய்ந்த அறிவுடன் பாடி உன்னருளால் உன்னை வழிபடுவதற்கு என் மீது அன்பு கூர்ந்து உன் திருவடிகளை தந்துதவ.
பாம்பை தூக்கி எறிந்து ஆடும் மயிலின் மீது வந்தருள வேண்டும். அலைகடலை அணைத்திட்டு அடைத்து மகா கோரமான ராவணனுடைய மணிமுடிகளை அறுத்து தள்ளி உயிருக்கொப்பான சீதாதேவியை தன் தோள் வலியால் அழைத்து கொண்ட மாயவனான திருமாலை மாமன் என்று அழைக்கும் மருகன். ஸோ மணிமுடிகளை அறுத்து தள்ளி உயிருக்கொப்பான சீதாதேவியை தன் தோள் வலிமை அழைத்து கொண்ட திருமாலை மாமன் என்று அழைக்கும் மருகனே, அருகம்புல்லை சடையில் முடிந்தவனும் உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமானவனுமான முழு மாணிவைகளை ஏந்தியவனும் மகாகாளி வேட்கும்படியாக முன்னர் சபைதனிலே நடனம் ஆடியவனான சிவபிரானை சிறந்த தந்தையே என்று அழைக்க வந்தவனுமான என்று அழைக்கவும் வந்தவனை பல கலைகளை படித்து ஓதும் கவிஞர்களின் நாவிலே வாசம் செய்கின்ற இரு திருவடிகளை உடைய வித்தகனே வேலாயுதனே. உயரத்தில் கட்டப்பட்ட பரணின் மீது இருந்த குறப்பெண் வள்ளியின் தோள்களை வள்ளியின் மணாளன். தாமரை மலர்கின்ற வயலிலும் பாக்கு மரங்களின் மீதும் வரால் மீன்கள் முழங்கும்படி வரும் நீர்ப்பெருக்கை உடைய ஆறாகிய காவேரி சூழ விளங்கும் பழனியில் எழுந்தருளிய பச்சை கற்பூர மணம் கமழும் அலங்கார ஆடம்பரனே தேவர்களின் பெருமாளே. அதாவது விநாயகரோட தம்பியே அப்படின்ட்டு ஒவ்வொரு பாடல்லையும் வந்து முருகரோட சிறப்பு, சிவபகவான், சக்தி தேவி, விநாயகர் பெருமாள், அதுக்கப்புறம் அவங்களோட மாமா திருமால், அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி அம்மா, எல்லாரோட.